கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின இரண்டாவது நிருபம் முதலாவது அதிகாரம் 16வது வசனம். 2 பேதுரு 1:16, 2 Peter chapter 1 verse 16. நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றினவர்களாக அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையையும் வருகையையும் உங்களுக்கு அறிவித்தோம். அப்போஸ்தலனாகிய பேதுரு ரொம்ப தெளிவா சொல்லி கொடுக்கிறாரு. தான் பிரசங்கம் பண்ணுவது தந்திரமான கட்டுக்கதை அல்ல. நாங்க பண்ணுவது என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகத்துவத்தை நாங்கள் கண்ணார கண்டோம். அது அவருடைய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையும் வருகையும் உங்களுக்கு அறிவிக்க வந்தோம். என்ன? அவருடைய மகிமையை நாங்கள் கண்டோம். அவருடைய மகிமையை எங்க பார்த்தோம்? மறுரூப மலையில மத்தேயு 17வது அதிகாரம், லூக்கா 9வது அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம் எப்படி அவர் மறுரூப மலையில தேவனுடைய மகிமையை பார்த்தார்னு. இங்க சொல்லும்போது அவருடைய மகத்துவம், அவருடைய வல்லமையும், அவருடைய இயேசு கிறிஸ்துனுடைய வல்லமையும் அவருடைய வருகையுமே பிரசங்கிக்கிறதுக்கு வந்தோம், கட்டுக்கதைகளுக்கு அல்ல. இந்த 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 17வது வசனத்துல சொல்லும்போது, ஞானஸ்நானத்தை கொடுக்கும்படி கிறிஸ்து என்னை அனுப்பவில்லை, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே அனுப்பினார். கிறிஸ்துவின் சிலுவை வீணாய் போகாதபடிக்கு சாதுரிய ஞானமில்லாமல் பிரசங்கிக்கவே அனுப்பினார் என்று சொல்லக்கூடியதாக. அதே போல தீமோத்தேயுக்கு எழுதும்போது 1 தீமோத்தேயு 4வது அதிகாரம் 7வது வசனத்துல பாருங்க, சீர்கேடும் கிளவிகள் பேச்சுமாய் இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்காக முயற்சி பண்ணு என்று சொல்லக்கூடியதாக. அப்ப என்னன்னா, நாங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன? தேவனுடைய வல்லமையையும் சுவிசேஷத்தையும் பிரசங்கிக்கூடாது. அவருடைய வல்லமை எப்படி விளங்க பண்ணினார் என்பது எபேசியர் 1வது அதிகாரம் 19-22 வரை வசனம் உள்ள வசனங்கள்ல பார்த்தீங்கன்னா, தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படி விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். என்ன? எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களிலே தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி.
அப்ப என்னன்னா, எல்லாத்தையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி அவருக்கு எல்லா வல்லமைகளையும் கொடுத்து அவரே சர்வத்தையும் நிர்வகிக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறாரு. அதன் மூலமாய் அவர் சகலத்தையும் அவருடைய இதுக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் அவருங்க சொல்லும்போது என்ன சொல்றாரு, நான் அவருடைய கர்த்தருடைய வல்லமையையும் அவருடைய மகிமையையும் அவருடைய சுவிசேஷத்தையும் பிரசங்கிக்கவே நான் அனுப்பப்பட்டேன்னு. இதே நிருபத்துல 2 பேதுரு நிருபத்துல 3வது அதிகாரத்துல 3வது 4வது வசனம் பார்த்தீங்கன்னா, முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில், கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின் படி நடந்து அவர் வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே? பிதாக்கள் நித்திரையடைந்த பின்பு சகலமும் சிருஷ்டிப்பின் தோற்றம் முதல் இருந்த விதமாய் இருக்கிறதே என்று சொல்லுவார்கள். என்ன, நான் இயேசு கிறிஸ்துனுடைய வல்லமையும் அவருடைய இரண்டாம் வருகையும், அவருடைய வருகைன்னு இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறார். நீங்க வேத வசனங்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகையை குறித்து தாங்க சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாரு, நான் பிரசங்கம் பண்ண வந்தது தேவனுடைய வல்லமை, அவருடைய மகிமையை நான் பார்த்திருக்கேன், அவருடைய இரண்டாம் வருகையை குறித்தும் அவருடைய சுவிசேஷத்தை குறித்தும் பிரசங்கிக்க தான் நான் அனுப்பப்பட்டிருக்கேன். கட்டுக்கதை அல்ல, நானே பின்பற்றதில்லை, நான் பிரசங்கம் பண்றதும் கட்டுக்கதை அல்ல என்று சொல்லக்கூடியதாக இந்த நாளில் அந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க ஒவ்வொருவரும் அவருடைய வல்லமையை உணர்ந்தவர்களாய் அவருடைய மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாகி நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றி, இதோ நீங்கள் கிறிஸ்துவையினுடைய சுவிசேஷத்தையும் அவருடைய வருகையும் மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கக்கூடியதாய். ஏன்னா நான் நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கிறேன், இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்னு சொன்னா நிறைய பேர் அந்தி கிறிஸ்துவை எதிர்பார்த்து கொண்டு நிறைய காரியங்கள் செய்வதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா நம்ம அந்தி கிறிஸ்துவை எதிர்பார்க்கல. நம்ம யாரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்? கிறிஸ்துவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்து வரப்போகிறார், நாம் கிறிஸ்துவோடு எப்போதும் இருக்க போகிறோம் என்று அந்த கிறிஸ்துவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற நம்ம அந்த கிறிஸ்துவனுடைய வருகையை நோக்கி எதிர்பார்த்து அந்த கிறிஸ்துவுக்காய் வாழ வேண்டும். ஏன்னா நம்ம கிறிஸ்துவை எதிர்பார்த்து கொண்டு கிறிஸ்துவத்துல நடக்கிறவங்களுக்கு அவருடைய வருகையை போல ஒரு ஆனந்தமே வேற எதுவுமே கிடையாது. ஆனா நீங்க கிறிஸ்துவ அறியாதவங்களா இருந்தா தான் நீங்க அதை குறித்து சஞ்சலப்படணும், பயப்பட வேண்டியிருக்கும். ஆனா கிறிஸ்துவோடு இருக்கிறவங்களுக்கு அவருடைய வருகை அவ்வளவு ஒரு இன்பமாய் சந்தோஷமாய் இருக்கும். நாங்கள்னு இதுல சேர்த்து சொல்றாரு. இந்த வசனத்தை சொல்லும்போது நாங்கள்னு சேர்த்து சொல்றாரு. யார? பேதுரு, யாக்கோபு, யோவான், இவங்க 3 பேர் தான் மறுரூப மலையில இருந்தாங்க.
இப்போ நீங்களும் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய நல்ல ஒரு வட்டத்தை வைத்து கொண்டு தேவனோடு இசைந்து வாழ தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இதோ இவர்கள் கட்டுக்கதைகளை பின்பற்றவில்லை, தேவனுடைய மகிமையும் வல்லமையும் அவருடைய சுவிசேஷத்தையும் அவருடைய வருகையும் குறித்து பிரசங்கிக்கிறவர்களாய், ஆமாண்டவரே, எங்கெங்கெல்லாம் வேலைக்கு போறாங்களோ, யாரு கூட எல்லாம் அவங்க பேசுறாங்களோ அங்கு அவர்கள் இதை பிரசங்கிக்கிறவர்களாய் இருக்க எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை மாலை சந்திப்போம்.